பல தற்கொலைகள் வந்து என்ன சார் கேட்டால், எங்கள் தலைவர் படம் வந்து இங்கே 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 என் தலைவர் Jananayagan ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதா, Jananayagan ரிலீஸ் ஆகுமா அப்படி தான் பேசிட்டு இருக்கிறான். நான் என்ன கேட்குறேன்னா, சர்ச்சைக்குரிய காட்சி நீக்கணும்னு சொல்கிறாங்க. சர்ச்சைக்குரிய காட்சினா என்ன? ஆனால் சில காட்சிகள் வந்து வன்முறை காட்சிகள் இருக்குது, ஒரு பெண் உரிமை பேசக்கூடிய சில கருத்துக்கள் இருக்குது. இதை தாண்டி படத்துக்குள்ளே என்ன இருக்குன்றது சில தகவல் வரும்போது அந்த தகவல் அடிப்படையில் இந்த படம் வந்து மொழி சார்ந்த பிரச்சனையை பேசலைங்க, ஆனால் இந்த படம் எதை பற்றி பேசுங்க.
அப்ப இதுல இருந்தே தெரியுதுல்ல சார் பி டீம் இல்லன்னு.
விஜயை நீங்கள் நேரடியாக எனக்கு கேட்டால் பளிச்சுன்னு சொல்லிடுவான். பிஜேபி விஜய் என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டால் இலையை எடுக்க சொல்லியிருக்கு. திமுக வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக உன்னை தயார் பண்ணா நீ எங்களே தான் அடிப்பியா நீ? பார்க்கலாமா படம் வருதான்னு பார்க்கலாமா? அதுதான் இப்போ நடக்குது. நீட்டில் வந்து அனிதா இருந்தாங்கல்ல, அங்கே போய் வந்து இவர் வந்து நிதி உதவி கொடுத்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி இங்கே இவனுக்கெல்லாம் சிந்திக்க தெரியாதவனுங்க.
ஆமா,
இந்தியாவில் இருக்க பல இயக்குநர்கள் வந்து சிந்திக்க தெரியாமல் ஏற்கனவே அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கிறானுங்க. நீங்கள்
பர்டிகுலரா விஜயை மட்டும் குறி வச்சு அவரோட படம் ரிலீஸ் ஆகிறது இல்ல.
விஜய் மட்டுமே கிடையாது, பலருக்கு நடந்திருக்கு. விஜய் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயை கிரியேட் பண்ணுவார் இதை.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் che guevara jaishankar அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. வணக்கம், நலமா இருக்கம்மா.
Jananayagan படம் ரிலீஸ் ஆக 9th release இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கு.
ம் ம்
அதற்குள்ள இந்த தணிக்கை குழுல ஒரு புதிய சிக்கல் வந்திருக்கு. படம் ரிலீஸே ஆகாது அப்படின்ற ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்குல்ல சார், என்ன நடக்குது சார்?
ம் சர்ச்சைனா சர்ச்சைக்குரிய காட்சிகளை வந்து நீக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அது என்ன சர்ச்சை ஏதாவது தெரியுமா?
மதம் சார்ந்து நிறைய விஷயங்கள்
அப்படின்னு யாரு அப்படின்ற தகவலை நான் தான் சொன்னேன். எனக்கே அது நீங்கள் திரும்ப சொல்லாதீங்க. நான் சொல்கிறேன்னா சர்ச்சைக்குரிய காட்சின்னா அதிகாரப்பூர்வமாக ஏதாவது செய்தி வெளியாக இருக்கான்னு நான் கேட்குறேன்.
இல்ல.
நான் தான் சொல்கிறேன், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இதை வந்து கீழே தான் வந்து censor board வருது. சென்சார் போர்டில் வந்து இந்த மாதிரி தடை விதிக்கிறாங்கன்னா அங்கே வந்து சர்ச்சைக்குரிய காட்சின்னு சொன்னால் ஒருவேளை மதம் சார்ந்து இருக்கலாம், ஒருவேளை மதம் சார்ந்த கருத்துக்கள் இருக்கலாம்.
தணிக்கை குழு வக்கீலும் இதை முன்வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
நான் என்ன கேட்குறேன்னா, சர்ச்சைக்குரிய காட்சி நீக்கணும்னு சொல்கிறாங்க. சர்ச்சைக்குரிய காட்சினா என்ன? அது யாரும் சொல்லவே இல்லை.
ரத்தம் தெறிக்கும் காட்சிகள் இருக்கு, சண்டை காட்சிகள் இருக்கு,
ரத்தம் இதுக்கு முன்னாடி ரத்தம் தெரிக்கிற காட்சியெல்லாம் வந்ததே இல்லை இந்த படத்துலையும்.
யூஏ சான்றிதழே வந்திருக்கு சார்.
வன்முறை காட்சிகள் அதை தான் நான் சொல்கிறேன். அப்போ அது கிடையாது, வன்முறை காட்சிகள் கிடையாது. ஆபாச காட்சியில் ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்த பிறகு விஜய் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அப்போ ஆபாச காட்சிகளும் கிடையாது இல்லையா?
ம்
சர்ச்சை வன்முறை காட்சிகளும் வந்து வன்முறை காட்சிகள் வந்து தடை விதிக்கிற அளவுக்கு இருக்காது. அப்படின்னாலும் சரி அந்த காட்சியை வந்து நீக்கிடுவாங்க, சரிங்களா?
ம்
தலையை வெட்டுற காட்சியெலாம் அது வந்திருக்குல்ல இதுக்கு முன்னாடி.
இருக்கு சார்.
அப்போ அதெல்லாம் வந்து வன்முறை காட்சிகளுக்காகவோ அல்லது வந்து ஆபாச காட்சிகளுக்காகலாம் வந்து அங்கே தடை இல்லை. சர்ச்சைன்னு சொன்னாலே இப்போ ஆபாச காட்சிகள் நிறைய இருக்குங்க, அதனாலன்னு சொல்லி ஒரு தகவல் வந்துடும். வன்முறை காட்சிகள் அதிகமாக இருக்குங்கன்னு வந்துடும். சர்ச்சைனா பிரச்சனை. அப்போ சர்ச்சை எது? இப்போ இந்தியாவில் என்ன சர்ச்சை? பொதுவான சர்ச்சை ரெண்டு சர்ச்சை பொதுவான சர்ச்சை இருக்குது. ஒன்று மதம் சார்ந்த சர்ச்சை, இரண்டாவது சாதி சார்ந்த சர்ச்சை.
ம்.
இதான சர்ச்சை.
மொழி மொழி சர்ச்சை சார்?
மொழி சர்ச்சையே இருக்குது. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் எடுத்துங்க, இரண்டு சர்ச்சை இருக்குது. நீங்கள் சொல்கிறது வந்து தேசிய அளவில் இருக்கிற சர்ச்சையை சொல்கிறீங்க, அது பராசக்தியில் இருக்குது.
ம்.
நம்ம Jananayagan பற்றி பேசிட்டு இருக்கும்போது நீங்கள் பராசக்தி முக்கியம் இருக்காதீங்க. அது மொழி இருக்குமா?
இல்ல சர்ச்சையா போயிட்டு இருக்குல்ல சார்.
இங்கே வந்து இந்த படத்துக்கு சர்ச்சை என்ன கேட்டினா, இது மொழி சார்ந்து எந்த பிரச்சனையும் இந்த படம் பேசலை. ட்ரெய்லர்லேயே நீங்கள் பாருங்கள், மொழி சார்ந்த எந்த பிரச்சனையும் பேசலை Jananayagan. ஆனால் சில காட்சிகள் வந்து வன்முறை காட்சிகள் இருக்குது, ஒரு பெண் உரிமை பேசக்கூடிய சில கருத்துக்கள் இருக்குது. இதை தாண்டி படத்துக்குள்ளே என்ன இருக்குன்றது சில தகவல் வரும்போது அந்த தகவல் அடிப்படையில் இந்த படம் வந்து மொழி சார்ந்த பிரச்சனையை பேசலைங்க. ஆனால் இந்த படம் எதை பற்றி பேசுன்னு கேட்டால் அது நான் தான் வந்து சொல்கிறேன்.
என்ன என்ன பேசுது சார்?
இதுதான் அது மதம் சார்ந்த சில கருத்துக்கள் இருக்கிறதோட சேர்ந்து மூன்று பிரதான பிரச்சனைகள் தான் படம் பேசுதான் சொல்கிறாங்க. அது ஒரு மதம் சார்ந்த பிரச்சனை ஒன்று, சாதி, அதுக்கப்புறம் வந்து கனிம வள கொள்ளை, இதுக்கு பின்னாடி இருக்கிற மாபியா கும்பல், அரசியல்வாதிகளை வந்து இயக்கிற மாபியா கும்பல். ஸோ இவங்ககிட்ட வந்து இந்தியாவை மீட்டெடுக்கிற இடத்துல தான் யார் இந்தியாவை நல்லா கவனிக்கணும், தமிழ்நாட்டை இல்லை, இந்தியாவை மீட்டெடுக்கிறார். யார் எடுக்கிறது?
விஜய் எடுக்கிறார்.
அப்போ இந்தியாவை நீங்கள் மீட்டெடுக்கும் போது இந்தியாவில் இருக்கிற அரசியல்வாதிகளை நீங்கள் சாட்டை வச்சு அடிக்கும் போது அதை யார் அடிக்கிறதா சமம்?
மத்திய அரசு அடிக்கிறது.
உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்ன? விஜய் கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்ன?
என்ன சார்?
டிஎம்கே மட்டும்தான் நீங்கள் வந்து அட்டாக் பண்ணணும்.
இப்போ எனக்கு இன்னொரு சந்தேகம் வருது.
நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் இந்தியாவை மீட்டுறேன், அதை மீட்டுறேன், இதை மீட்டுறேன்னு சொல்லிட்டு Bobby Deol போட்டுட்டு
இல்ல சார், பிஜேபியோட பி டீம்னு சொல்லும்போது அவங்க அதுக்கான தணிக்கை குழு சார்பா பேசலாம் இல்லையா?
நீங்கள் பி டீமாக செயல்பட்டால் பிரச்சனை இல்லை.
அப்ப சான்றிதழ் கொடுக்கணும்ல சார்?
நீங்கள் ஏ டீமாக ஆயிடுறீங்கல்ல, பிரச்சனை அதானே. நாங்கள் என்ன உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம்?
அப்ப இதுல இருந்தே தெரியுதுல்ல சார் பி டீம் இல்லைன்னு.
விஜயை நீங்கள் நேரடியாக கேட்டால் பளிச்சுன்னு சொல்லிடுவாங்க. பிஜேபி விஜய் என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டால் இலையை எடுக்க சொல்லியிருக்கு, என்ன சொல்லலை. இலைய தைரியமாக போடுங்க, பயப்படாதீங்க. விஜய்க்கு பிஜேபி கொடுத்த வேலை என்ன? என்ன வேலை கொடுத்துருக்கு? இலையை எடுக்க சொல்லியிருக்கு. நீ என்னன்னா என்ன அர்த்தம்? திமுக வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக உன்னை தயார் பண்ணா நீ எங்களே தான் அடிப்பியா? நீ பார்க்கலாமா? படம் வருதான்னு பார்க்கலாமா? அதுதான் இப்போ நடக்குது. படத்தில் 3 காட்சி வருதுமா. ஏற்கனவே பல காட்சிகள் சொல்கிறேன். என்ன வந்து நம்மளை வந்து இவர் என்ன படத்தை சொல்லிகிட்டே இருக்கிறாருன்னு. படத்தில் 3 விஷயம் வருது. 3 விஷயத்தில் வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தில் போய் ஒரு நலம் விசாரிச்சார் இல்லையா, அந்த காட்சியை காமிச்சிட்டு அந்த மக்கள்கிட்ட போய் இவர் வந்து உதவி செய்கிற மாதிரி நலன் விசாரிக்கிற மாதிரி ஒரு காட்சி.
விஜய் அவர்கள் சென்று
அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் அந்த கள்ளச்சாராயம் குடிச்சாங்கல்ல, அங்கேயும் போய் நலம் விசாரிக்கிறாரு, வந்து ஏதோ நிதி உதவி கொடுக்குற மாதிரியும் நலம் விசாரிக்கிற மாதிரியும் ஒரு காட்சி.
கள்ள சாராயம்.
மருத்துவமனையில் போய் வந்து நலம் விசாரிக்கிற மாதிரிலாம் ஒரு காட்சி. இது பிரச்சனை கிடையாது. நீட்டில் வந்து அனிதா இருந்தாங்கல்ல, அங்கே போய் வந்து இவர் வந்து நிதி உதவி கொடுத்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி அங்கே சில பரிசு நடந்தது.
ஆமா, இதெல்லாம் நடந்துச்சு தானே நடந்த விஷயத்த தானே சொல்றாங்க.
ஆனால் எப்படி உனக்கு நீ யார்? நீ நாங்கள் தான் உன்னை தயார் பண்ணுறோம். எங்கள் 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 ஏரியாக்குள்ளே வராத. இது எங்கள் ஏரியா, நீட்டுன்றது எங்கள் ஏரியா இல்லை. கள்ளக்குறிச்சிக்கு போ, அது டிஎம்கே பிரச்சனை. தூத்துக்குடி போ, அது அதிமுக பிரச்சனை. நீட்டுக்கு வந்து எங்கள் பிரச்சனை வந்தா எப்படி நிஜத்தில் எப்படி நடந்துக்கிற? நிஜத்தில் மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மோடிஜி ஒழிக்கன்னு சொல்கிறியா, அமித்ஷா ஒழிக்கன்னு சொல்கிறியா, பிஜேபி ஒழிக்கன்னு சொல்கிறியா? சொல்லலைல்ல. அதே தான் படத்தில் இருக்கணும். படத்தில் வந்து மட்டும் நீ வந்து ஜாடமாடையா இல்லை நேரடியாகவே வந்து எங்களை அட்டாக் பண்ணால் உன் படத்தை நாங்கள் விட்டுருவோமா? நாங்கள்
அதுக்கு இழுத்தடிக்கணுமா சார்? ஒரு 9 நாட்களா வந்து மறுத்தணிக்கைக்கு அனுப்ப விடலன்றாங்க.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. சர்ச்சைக்குரிய காட்சின்னு சொல்கிறாங்கல்ல, அதை புரிதலுக்காக நான் சொல்கிறேன்.
நீக்க நாங்க ரெடியா இருக்கோம்னு சொல்றாங்களே சார் தயாரிப்பு நிறுவனம்.
இவங்க எதை சொல்கிறாங்க, நீங்கள் எதை நிற்கணும், அதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். சர்ச்சைக்குரிய காட்சி நீக்கிறேன்னு சொன்னால் நீதிமன்றம் போக வேண்டிய அவசியமே இல்லையே.
அத மறுத்தணிக்கை பார்க்கவே மாட்டீங்களே நீங்க.
மறுத்தறிக்கலாமா? அவங்க சொல்லக்கூடிய காட்சிலாம் எது? இப்போ நல்லா ஒன்று புரிஞ்சுங்க.
சார் 3 கட்டு கொடுத்துருக்காங்க, 3 கட்டை எடுத்துட்டோம், மறுபடியும் பாருங்கன்னு சொல்றாங்க.
இப்போ இப்படி இப்படி பாருங்க, இப்போ தெளிவாக இப்படி சொல்லிடுறேன். நீதிமன்றத்தில் ஒரு வாக்குவாதங்கள், இந்த வழக்கு ஒரு பக்கம் போகுது. ஆனால் ஸ்க்ரீனுக்கு பின்னாடி இருக்குல்ல, அது ஸ்க்ரீனுக்கு முன்னாடி, நம்ம முன்னாடி பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த காட்சிகள்லாம் நீக்க சொல்கிறாங்கன்னு ஒரு கணக்கு இருக்குது, சரிங்களா?
ம்
ஆனால் அந்த காட்சிகள் வந்து நீங்கள் வந்து மையப்படுத்துனாங்கன்னா நீதிமன்றத்தில் போய் ஆர்டர் வாங்கிடுவாங்க.
ம்
ஆனால் அந்த காட்சிக்கு பார்த்தீங்கன்னா வேற காட்சியை போடுவாங்க. என்னன்னு கேட்டால் இதெல்லாம் வன்முறை காட்சிகள். இதுக்கு முன்னாடி நீங்கள் கேட்பீங்க, அந்த படத்தில் வந்திருக்கேன், இந்த படத்தில், அதெல்லாம் விடுங்க, இந்த படத்துக்கு வாங்க, 20 வன்முறை காட்சிகள் இருக்குது. நீங்கள் அந்த ரிஞ்சிஸ் படத்தை வச்சு நான் நாக்கில் நக்கிற மாதிரி இருக்குல்ல, இது வரைக்கும் அவனும் அப்படிலாம் நடிச்சதில்லை.
ம்
அதை ஓங்கி ஓங்கி அடிக்கிறீங்க, பல பேர் ரத்தம் தெரியுது. அதெல்லாம் வந்து வெளியில் விட முடியாதுங்க. அதெல்லாம் போச்சுன்னா படமே போயிடும். அதை நம்பி தான் வந்து அந்த தற்கொலை கூட்டமே வருது. அந்த படத்தெல்லாம் அதெல்லாம் நீக்க முடியுமா? நீக்க முடியாது. அப்போது என்ன செய்யணும்னு கேட்டால்,
இப்போ பகவத் கேசரியோட ரீமேக்குன்னு சொல்றாங்க. பகவத் கேசரிக்கு சான்றிதழ் கொடுக்கப்பட்டது. ஏன்
யார் சொன்னது? முதல்ல அது சொல்லுங்க. பகவத் கேசரி வந்து ரீமேக்குன்னு சொன்னது யார்?
நிறைய ரெஃபரன்ஸ் பாக்குறோம்ல சார் ட்ரெய்லர்ல,
அம்மா, ட்ரெய்லர் எவ்வளோ? 2 நிமிஷமா? படம் 3 மணி நேரம். எப்படி முடிவுக்கு வந்தீங்க நீங்கள்? சொல்லுங்க முதல்ல. இந்த மொத்த பேரும் கேட்குறேன்
பாடல்கள் ஒரே மாதிரி இருக்கு.
அம்மா, திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், 3 மணி நேரம் படம். புரியுதா சொல்றது? ஒரு சில காட்சிகள் மட்டுமே நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா அதுதான் இன்னும் கொஞ்சம் ஆழமாக போகிறாங்க. பகவத் கேசரியே வந்து எதோட ரீமேக் தெரியுமா? பாபுன்னு ஒரு பழைய படம் இருக்குது சிவாஜிது, அதோட ரீமேக்குன்றாங்க. இங்கே இவனுக்கெல்லாம் சிந்திக்க தெரியாதவனுங்க, இந்தியாவில் இருக்க பல இயக்குநர்கள் வந்து சிந்திக்க தெரியாமல் ஏற்கனவே அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கிறானுங்க. புரியுதுங்களா? அவனுக்கு எடுத்தால் அப்படிதான் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். அது வந்து இந்த வினோத், எச் வினோத்தா இருக்கட்டும், வந்து அட்லியா இருக்கட்டும், இன்னொருத்தருக்கு அந்த இது கதாநாயகன் கூட இல்லாமல் படம் எடுத்துருவான், ட்ரக் இல்லாமல் படம் எடுக்க மாட்டான். யார் அந்த இன்னொருத்தர் லோகேஷ். ஸோ இவனுங்கெல்லாம் வந்து புதுசாலாம் சிந்திக்க முடியாது. அது பாலையா இருந்தாலும் நடிக்கட்டும், அது விஜய்னா நடிக்கட்டும், புதுசாக சிந்திக்க தெரியாதுங்க, கதையை பற்றி யோசிக்க தெரியாதுங்க. புதுசாக ஒருத்தன் யோசிக்கிறான், அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிறை படங்கள்லாம் ஓடுது. ஏன்னா புதுசாக தமிழ்னு ஒருத்தன் வந்து புதிய கதையை போடுறான், கொண்டு வந்து புதிய காட்சிகளை கொண்டு வந்து கண்ணுக்கு முன்னாடி போடுறான், படம் ஓடுது. இவனுங்க அரைச்சமாவே அரைக்கிறவனுங்க.
ஏன்னா மசாலா அரைச்ச மசாலாவே அரைச்சிட்டு இருக்கிறான். ஏதாவது ஒரு படத்துல இருந்து பல காட்சிகளை தூக்கி போடுவான். இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? காட்சி அப்படிதான் இருக்கும். நீங்கள் இப்போ நான் கேட்குறேன், இதை விட்டுருங்க, விஜய் வேற ஏதோ ஒரு படத்தை எடுங்க, வேற படத்துல இருந்து காட்சி இல்லையா நீங்கள் சொல்லுங்க.
இப்போ பராசக்தி ரீமேக் பண்ண படமெல்லாம் ஹிட்டு சார்.
நான் திரும்பி ரீமேக்கை பற்றியே நான் போகலமா, ரீமேக்கை பற்றி போகவே இல்லை. விஜய் நடித்த எந்த படமாக இருந்தாலும் நீங்கள் எடுங்க, இல்லை வேற நடிகர் கூட எடுங்க, ஏதாவது பாருங்க.
சார் அப்படி பார்த்தா எல்லா படத்தையும் குறைதான் சார் சொல்லணும்.
இல்லை இல்லைம்மா, இங்கே பாருங்க, தமிழ் சினிமாவில் ஆயிரக்கணக்கான படங்கள் வந்திருக்கு, தெலுங்குல ஆயிரக்கணக்கான படங்கள் வந்திருக்கு, கர்நாடகாவிலும் வந்து கன்னடத்துலேயும் ஆயிரம், இப்படி எல்லா ஊர்லேயும் பாலிவுட் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துங்க, லட்சக்கணக்கான படங்கள் வந்திருக்கும் போது ஏதாவது ஒரு படத்துல இருந்து ஒரு காட்சி வந்து எடுக்கப்பட்டிருக்கும்.
ஏதாவது ஒரு காட்சிகள் இருக்கதான் செய்யும்.
இந்த படத்தில் வந்து டாட்டர் சென்டிமெண்ட்டுக்காக ஒரு குறிப்பிட்ட ஒரு காட்சியை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அது ட்ரெய்லரில் 2 நிமிஷத்தில் 1 நிமிஷம் அந்த காட்சி நீங்கள் பார்க்குறதா வச்சுப்போமே, 3 மணி நேர படம். அந்த 3 மணி நேர படமும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பகவந்த் கேசரி வந்து ரீமேக்குன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு கூட நானும் கூட நான் சொல்கிறேன். ட்ரெய்லர் மட்டுமே நான் பார்த்தேன்னா நான் சொல்வேன். ஆனால் ட்ரெய்லருக்கு அப்புறம் வந்து மெயின் பிக்சர் என்னன்றது சில தகவல் வந்து ஓரளவுக்கு ஊர்ஜிதமான தகவல்னு சொல்லலாம். சரிங்களா? அப்புறம் நீங்கள் படம் பார்த்தீங்களான்னு கேட்பீங்க. அந்த தகவல்லாம் வரும்போது இதுதான் கதை அப்படின்றத சொல்லிட்டேன் நான்.
சரி, ஓகே சார். இப்போ வெளியீட்டுக்கு வந்துடலாம்.
ம்
இப்போ படம் ரிலீஸ் ஆக போது டிக்கெட் விற்பனைகள் வந்து வெகு விரைவா போயிட்டு இருக்குது.
ம்
3000 ஒரு டிக்கெட் விலை வந்து நிர்ணயிச்சிட்டாங்க. இப்போ அந்த மக்களுக்கு ஏமாற்றமா இருக்குமா?
அப்படி கிடையாது, படம் ரிலீஸ் ஆயிரும். இது வந்து இப்போ இவங்க நீங்கள் சொன்ன மாதிரி சர்ச்சைக்குரிய காட்சிகளை நான் நீக்கிறேன்னு கூட வந்து ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. திரைமறைவில் வந்து வேறு சில காட்சிகள் கூட வந்து இவங்க நீக்குங்கன்னு கூட சொல்லலாம். அதை வந்து நீங்கள் நீதிமன்றத்தில் போனால் ஆர்டர் வாங்கிடுவாங்க. அதுக்காக என்ன, இதுக்காக அதாவது எந்த காட்சியை நீக்கணும்னு சொல்லுமோ அந்த காட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடை, அதாவது அந்த காட்சியை மென்ஷன் பண்ணாமல் கோர்ட்டில் வேறு காட்சிகளை மென்ஷன் பண்ணுவாங்க. வன்முறை காட்சிகளோ இல்லை வேற ஒரு காட்சியை மென்ஷன் பண்ணி இந்த காட்சிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே விட்டாங்க மக்களுக்கு பெரிய பிரச்சனையாடுங்க அப்படி கூட சொல்லலாம். ஆனால் எந்த காட்சியை நீக்க சொன்னாங்கிறது நமக்கு தெரியாது, புரியுங்களா? நீதிமன்றத்தில் முறையிட்டது ஒரு சில காட்சியாக இருக்கலாம். ஆனால் நீதிமன்றத்தில் முறையிட முடியாத வேற காட்சிகள் வந்து நீக்க சொல்லலாம். ஆக மொத்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா இது வந்து சுமூகமாக முடிஞ்சு படம் ரிலீஸ் ஆகிடும், பயப்படாதீங்க. உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு ஷோ பார்க்கணுமா? நீங்கள் ஃபஸ்ட்டு டே எஃப்டிஎஃப்
ஃபர்ஸ்ட் ஷோக்கு தான் டிக்கெட் கிடைக்க மாட்டேங்குதா சார்? கிடைக்க மாட்டேங்குதா சார்?
நீங்கள் எஃப்டிஎஃப்எஸ் பார்க்கணும், அவ்வளோதானே?
ஃபுல்லா இருக்கு.
அது உங்கள் ஆர்வம் எனக்கு புரியுது. இந்த படம் ரிலீஸ் ஆகிடும், பயப்படாதீங்க, பயப்படாதீங்க, படம் ரிலீஸ் ஆகிடும்.
இப்போ 9th வந்து Jananayagan ரிலீஸ் ஆகுது, 10th Parasakthi release ஆகுது.
ம்
தேட்டர் வந்து சமமா தான் பிரிக்கப்படுது. 60% 40% சொல்றாங்க சார். கோயம்புத்தூர்ல ஒரு சில இடங்கள்ல 80% வரையும் கேக்குறாங்க திரைப்படங்கள் சிங்கிள் தேட்டர்லன்றாங்களே சார்
ம் ம் இல்லை, நான் சொல்கிறேன் இதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட்டர் கையில் இருக்குமா, சரிங்களா? அங்கே வந்து யார் முதல்ல கேட்டாங்க யார் பின்னாடி கேட்டாங்க. முதல்ல படமே வந்து பராசக்தி படமே பொங்கல் ரிலீஸ், இது தீபாவளி ரிலீஸ் ஆகிறதா இருந்தது. அங்கே தியேட்டர்கள் இப்போ நான் கேட்குறேன், ஒரு குறிப்பிட்ட தேட்டர் தான் இங்கேயே சொல்லுங்கள். இப்போது ஃபஸ்ட்டு புக் பண்ணது யார் தெரியுமா? ரோகிணி தேட்டர் தான். அவர் வந்து விஜயோட தீவிரமான ரசிகர், எம்எல்ஏ சீட்டை அவர் கேட்குறாரு.
ரசிகர்.
அப்படி இருக்கும்போது அவர் பராசக்தியை வந்து ரிலீஸ் பண்ணுவார்.
தியேட்டருடைய உரிமையாளர்கள்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, அதான் விஜய்க்கு ஃபேவரான பல தியேட்டர்கள் இருக்குது. அந்த அடிப்படையில் சொல்லலாம்.
தியேட்டர் உரிமையாளருக்குள்ள ஒற்றுமை இல்லையா?
டிஸ்ட்ரிபியூட்டர் தியேட்டர் உரிமை ஒற்றுமைன்னா அது இதுக்கு என்னமா பெரிய ஒற்றுமை கிட்டுமைனா, தியேட்டர் உரிமையாளர்கள் முடிவு பண்ணுறான், இந்த தியேட்டர் என்ன எங்கள் தியேட்டருக்கு வேணுங்க அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணான். இது இன்னைக்கு நேரத்தில் இல்லைம்மா, எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்குது. விஜய்க்கு ஃபேவரான தியேட்டர் உரிமையாளர்கள் பல பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி குரோம்பேட்டை வெற்றி எடுத்துங்க, ரோகிணி தியேட்டர் எடுத்துங்க, இன்னும் இங்கே சென்னையிலே என்னால் ஒரு இது
கமலா கமலா தியேட்டர்
பல அதுதான் இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த மாதிரி இவங்கெல்லாம் தற்கூரின்னு சொல்கிறீங்களா?
தற்கூரி இல்ல
இப்போ நீங்கள் சொல்ல வர்றது எப்படி இருக்குது?
சார், அதெல்லாம் ஆல்ரெடி நிறைய படங்கள் வெற்றி படங்களா போயிட்டு இருக்கு.
அவங்களாம் வந்து அதாவது தீவிரமான ரசிகர்கள் தான் நீங்கள் புரிஞ்சுங்க. தீவிரமான ரசிகர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறாங்க. அப்போ விஜய்க்கு ஃபேவரான நபர்கள் வந்து தியேட்டர் உரிமையாளர் இருந்தாங்கன்னா அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை வச்சு நம்ம வந்து முடிவெடுக்க முடியாது. நீங்கள் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் லெவலெல்லாம் பிரித்து பேசாதீங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே விஜய்க்கு ஃபேவரான தியேட்டர் உரிமையாளர்லாம் இருக்கிறாங்க. யார் யாருன்னு என்னால் வந்து துல்லியமாக சொல்ல முடியும். இந்த இடத்துல அவங்களுக்கு தேவையில்லாமல் இழுக்க வேணாம், சரிங்களா? அவங்க வியாபாரமும் இருக்குது, அதே சமயத்தில் விஜய்க்கோட ரசிகர்களாகவும் இருக்கிறாங்க, அவ்வளோதான்.
இப்போ ஜனநாயகனுக்கும் பராசக்திக்கும் போட்டின்றது இல்ல, ரெண்டு படங்கள் ஒரே டைம்ல வருது அப்படின்றாங்க.
ம்
இசை வெளியீட்டு விழாவை ஒரே தேதியில வச்சு டிஆர்பி என்னன்னு பாக்குறாங்க.
ம் ம்
அதே மாதிரி தியேட்டர் உரிமைகள்ல பங்கீட்டுல போட்டியா போயிட்டு இருக்கு.
ம் ம்
அப்புறம் ஏன் சார் போட்டி இல்லைன்னு சொல்றாங்க?
பாருங்க, சினிமா வந்து நல்லா இருங்க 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 இருங்க.
இப்ப ட்ரெய்லரும் ரிலீஸ் ஆச்சு.
சினிமா முதல்ல புரிஞ்சுங்க. சினிமா வந்து இப்போ தான் இதெல்லாம் நீங்கள் யோசிக்கிறீங்க, ரொம்ப டீப்பாக யோசிக்கிறீங்க. ஒரு 5 வருஷம் கூட வேண்டாம், ஒரு 5 வருஷம் எடுத்துங்க, இல்லை ஒரு 10 வருஷம் எடுத்துங்க. ஒரே டைமில் வந்து ஒரு வருஷத்தில் 17 படங்கள், 13 படங்கள், 15 படங்கள்லாம் நேருக்கு நேர் மோதின படங்கள்லாம் இருக்குது. கமல் படமும் ரஜினி படமும் நேருக்கு நேர் மோதல் இருக்குது. ரஜினி படமும் விஜயகாந்த் படமும் நேருக்கு நேர் மோதல் படங்களும் இருக்குது. இதெல்லாம் ஏன் இதே விஜய் படம் கூட பார்த்தீங்கன்னா வந்து ரஜினியோட நேருக்கு நேர் மோதின படங்கள்லாம் இருக்குது. அப்போல்லாம் இதெல்லாம் யாரும் யோசிச்சதில்லை. இப்போ இந்த 2K kids வந்த பிறகு தான் இந்த மாதிரியான இது நேருக்கு நேர் மோதுது. இதெல்லாம் சினிமா.
இல்ல சார், இப்ப ஆடியோ லான்ச்ச ஒரே நாட்டுல போடுறதுக்கான தேவை என்ன சார்?
சினிமா அப்படி இல்லைம்மா. சினிமா வந்து சினிமா வளர்ந்துருச்சு. சினிமா வந்து கார்ப்பரேட் ஆயிடுச்சு. வேர்ல்டு வைடு இன்னைக்கு வந்து தமிழ் சினிமா உங்களுக்கு வந்து ஜனநாயகனும் சரி பராசக்தியும் சரி ஃபாரின்ல எவ்வளோ புக்கிங் இருக்குது தெரியுமா? நீங்கள் ஓவர்சீஸ் எடுத்து பாருங்க, இப்போல்லாம் எல்லாம் ரெடியாக எல்லாம் வந்து. அதனால் இதெல்லாம் வந்து இயல்பாக எப்போ வந்து இந்த சினிமா வந்து உலக சினிமா ஆயிடுச்சு, வேர்ல்டு வைடு வந்து சினிமா வந்து பார்க்கப்படுது. ஸோ அதனால் இந்த மாதிரி காம்படிஷன்லாம் வந்து இயற்கையாக வரதான் செய்யும். இதை வந்து ஏன் வந்து நேருக்கு நேர் மோதுதுன்னு ஏன் நீங்கள் எடுத்துக்கிறீங்க? போட்டிடுதுன்னு சொல்லுங்கள். எந்த படமாக இருந்தாலும் வந்து நல்ல படமாக தான் மக்கள் பார்க்க போகிறாங்க, தூக்கி போட்டுருவாங்க. யாரும் எந்த படம் விஜய் படமாக இருந்தால் கூட சொல்கிறேன் நான். கடந்த காலத்தில் பல படங்கள் விஜய் படம் வந்து 69 படம் 69 படமாக ஹிட் ஆயிருக்கா? பாதி கூட தேராது. பாதி தயாரிப்பாளர்லாம் எங்கே, பாதி தயாரிப்பாளர் இல்லை, படம் எடுத்து 69 தயாரிப்பாளரும் எங்கே வந்து எல்லாம் வந்து பிச்சை எடுத்துக்கிறான். சில பேர் செத்து போயிட்டான், சில பேர் தலைமுறை ஆகிட்டான், சில பேர் அதான் காணாமல் போயிட்டான். இந்த மாதிரி இருக்குது.
ரிலீஸ் பண்ணவே விட மாட்டீங்களே சார், சிக்கல் தான் சார். புதிய கீதையில இருந்து இப்போ வரைக்கும் ரிலீஸ் அப்ப மட்டும் சிக்கல் வருதே சார்.
அம்மா நீங்கள் இது பாருங்க, நிறைய வந்து ஒரு விஷயம் சொல்ல முடியும். இந்த ஒரு காவலன் படம்லாம் வந்துச்சு இல்லை, இதெல்லாம் வந்து ஒரு டைமில் இது ஒரு ஃபேஷனாக இருந்துச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, படம் ரிலீஸ் ஆகும்போது அப்போ தான் ஒரு ஃபைனான்சியர் போய் நான் கடன் கொடுத்தேன் அந்த படத்தை வெளிவிடாதுன்னுவான். அந்த டைமில் தான் இல்லை இன்னொரு சில படங்கள் பார்த்தீங்கன்னா இது என் கதைன்னுவான். இதெல்லாம் ரொம்ப பழைய ட்ரெண்டுமா, இதெல்லாம் பழைய ட்ரெண்டு இதெல்லாம். அதாவது என்ன கேட்டால் நீங்கள் இப்போ
அது பர்டிகுலரா விஜயை மட்டும் குறி வச்சு அவரோட படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இல்ல சார்.
விஜய் மட்டுமே கிடையாது, பலருக்கு நடந்திருக்கு. விஜய் இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயை கிரியேட் பண்ணுவார். இதை விஜயை கிரியேட் பண்ணுது. காவலன்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நாளில் பேசி முடிச்சிடலாம். ஆனால் கோர்ட்டுக்கு போகணும், படம் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதான். இப்போ இது கூட பார்த்துங்க, இது கூட எனக்கு டவுட்டாக தான் இருக்குது, சரிங்களா? ஆனால் படம் ரிலீஸ் இல்லை, அப்படி கிடையாது.
அப்படி ஃபேம் தேவையில்ல சார்.
இதெல்லாம் ஹைப் ஏற்றுறது, ஹைப் ஏற்றுறது. இப்போ எஸ்வி சேகர்கிட்ட கேட்டால் பளிச்சுன்னு சொல்லிட்டாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, என்னங்க இந்த மாதிரி சென்சாரில் ஒரே பிரச்சனை சொல்லிட்டாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுங்க, இது வந்து வந்து படத்தை வந்து ஹைப் ஏற்றுறது கூட இருக்கலாம்னு சொல்லிட்டாரு. ஆனால் நான்
இப்ப ஹைப் ஏத்துறதுன்னு சொன்னனால ஒரு கேள்வி சார். இப்ப பராசக்தி படத்தோட ட்ரைலரும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, ஜனநாயகன் படத்தோட ட்ரைலரும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
வியூஸ் வந்து ஜனநாயகன் 3ஆம் தேதி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, பராசக்தி 4ஆம் தேதி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம்
அது 40 மில்லியன், இது 42 மில்லியன்.
ம்
லைக்கும் கமெண்ட்ஸும் கம்மியா தானே சார் இருக்கு பராசக்தி.
இது அவ்வளோ நீங்கள் அவ்வளோ துல்லியமாக கிடையாது. நீங்கள் பெரிய வேரியேஷன் வந்து காட்டுங்க, ஒரு 50% வேரியேஷன் காட்டுங்க.
அதான் சார், கமெண்டும் லைக்ஸும் இல்லையே.
இப்போ இது இல்லை நான் சொல்கிறது இது முதல்ல புரிஞ்சுங்க. நீங்கள் இந்த கமெண்ட்டு லைக் இதெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இது நான் பாரபட்சம் இல்லாமல் சொல்லுவேன் நான் எப்பவுமே. இதே விஜய் இது வந்து பங்களாதேஷில் ஒருத்தன் வந்து என்ன செய்கிறான், விஜயோட டிவிக்கு கொடியை பார்த்து பங்களாதேஷில் இருக்கிற யாரோ ஒருத்தன் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழில் தான் இத்தனையும் அதில் டைப் பண்ணியிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா லைக் கொடுத்துருக்குறான், கமெண்ட் பண்ணுறான். அதில் கமெண்ட் பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த லாங்குவேஜ் தான் என்னவோ கமெண்ட் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. ஆனால் உண்மையாக நீங்கள் சொல்லுங்கள், டிவிகேன்ற ஒரு கட்சி, விஜய்ன்ற கட்சி வந்து பங்களாதேஷில் ஏதாவது அவங்களுக்கு அறிமுகம் இருக்குமா தெரியுமா?
ஃபேமஸ் தானே சார், ஒரு ஆக்டரா இருக்காரு, ரசிக்கிறாங்க.
இருங்க இருங்க, நான் இப்போ சொல்கிறேன், விஜயை வந்து சினிமா நடிகனாக ஃபாலோ பண்ணுறவன் 50 லட்சம் பேர். சினிமா நடிகனாக, அரசியல்வாதி அப்படின்னா 5 லட்சம் பேர் தான் ஃபாலோ பண்ணுறவனே, அவ்வளோதான், சரிங்களா? இப்போ வந்து இவங்க என்ன சொன்னால் இதை மார்க்கெட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருக்க ஒரு டீம் இருக்குமா, இந்த மாதிரி வந்து இவங்களை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு அங்கங்கே ஏஜென்சியில் பிடிச்சி அவனுங்கிட்ட வந்து அதை வந்து அங்கே போஸ்ட் பண்ண வச்சு ஃபேஸ்புக்கில் யாரோ ஒருத்தர் ஃபேஸ்புக்கில் போடுறான். அந்த ஃபேஸ்புக்கில் போட்டவனுக்கு
அப்ப பராசக்தி படத்தோட வியூவும் அப்படிதான் வந்திருக்கும்னு சொல்ல வரீங்களா?
நான் சொல்ல பொதுவாக சொல்கிறேன், இந்த இணையத்தில் ப்ரொமோட் பண்ணுறதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து பேசாதீங்க. இது வந்து படம் ரிலீஸ் ஆன பிறகு கருத்தியல் ரீதியாக அந்த படம் வந்து பேசப்பட்டு படம் ஓடுறதுன்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் ஏஜென்சி வந்துட்டாங்கன்னு புரிஞ்சுங்க. நீங்கள் பராசக்திக்கு மட்டும் சொல்லலை, இந்த ஜனநாயகமும் சேர்த்தே சொல்கிறேன்.
Jananayagan
படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு பல பேர் வந்துட்டாமா. இப்போ வந்து இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்கிறேன். தக் லைஃப் படம் வந்தபோது கமலுடைய துர்பாக்கிய நிலை சொல்கிறேன் நான். கமல் தக் லைஃப் வந்தபோது இங்கே இருக்க இன்ஸ்டா ப்ராப்ளம் எல்லாரையும் கொண்டு போயிட்டு வந்து இதில் கொண்டு போய் பார்ட்டி வைக்கிறான். எங்கே கொண்டு போய்? ஈசிஆரில் கொண்டு போயிட்டு, மகாபலிபுரத்தை கொண்டு போயிட்டு. எதுக்கு யோசிச்சு பாருங்க. கமலுக்கு அந்த நிலைமை.
அவங்களாம் சொல்லிட்டாங்கன்னா போய் படம் பார்த்துருவீங்க நீங்கள்? நான் கேட்குறேன். இன்ஸ்டா பிரபலங்களுக்கும் நடக்குது. அதே மாதிரி வந்து இந்த ஃபேஸ்புக்
இப்ப கோர்ட்ல போயிட்டு கேஸ் நடந்தா மட்டும் சர்ச்சை சர்ச்சைன்னு சொல்லிட்டு படம் பார்க்க வந்துருவாங்களா
அப்படி இல்லைம்மா. இது வந்து என்ன, அதுக்காக மட்டுமே இல்லை. ஆனால் அந்த இப்போ நீங்களே கேட்குறீங்களே, உங்கள் ஹார்ட் பீட் அடிக்கிறது தெரியுதுல்ல, என்னன்னு கேட்டால் படம் ரிலீஸ் ஆகுமா, ரிலீஸ் ஆகாதா, ரிலீஸ் ஆகுமா? இன்னும் உங்களை மாதிரி எத்தனை பேர் தெரியுமா? இது ரோடோட பைத்தியம் மாதிரி இந்த காதல் படத்தில் இந்த தலையில் அடிச்சுட்டு கத்துவான் சுற்றுவான்ல, அந்த மாதிரி பல தற்கொலைகள் வந்து என்ன சார் கேட்டால், எங்கள் தலைவர் படம் வந்து இங்கே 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 என் தலைவர் தனியாக எங்கள் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதா, இங்கே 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 Jananayagan ரிலீஸ் ஆகுமா அப்படி தான் பேசிட்டு இருக்கிறான்.
சார்? டிக்கெட் வாங்கினவங்க எல்லாருமே யோசிச்சுதான் சார் இருக்காங்க. பாரத்
உண்மை அது, உண்மை தான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து படம் இப்போ நான் கேட்குறேன், 2 நாள் கழிச்சு தான் ரிலீஸ் ஆகும், என்ன ஆகிட போகுது? இதுனா வந்து பொங்கலாமா கெட்டு போகிறதுக்கு?
சார் 2 நாளைக்கு முன்னாடி வந்தா இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன் அதிகமா வரும்ல சார்.
நீங்கள் இல்லை கிண்டுற பொங்கல் எப்படி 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 இல்லை,
இன்னும் லீவ் அதிகமா இருக்கும்ல சார். ஒரு 10 நாட்கள் லீவு கரெக்டா வரும்ல சார்.
உங்கள் படத்தை பார்க்கணும்னு நினச்சா எப்போ வேணா வருவாங்க. அதை லீவில் தான் பார்க்கணும்னு கிடையாது.
டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்களே சார், ஏன் சார் மாத்த சொல்றீங்க? டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, அவங்க ஏன் கொடுக்க மாட்டாங்க?
இல்லை இல்லை, இப்போ சென்சாரில் படத்தை விடலை, புரியுங்களா? கோர்ட்டுக்கு நீங்கள் போயிருக்கீங்க, கோர்ட்டில் டிசைட் ஆக போகுது, புரியுங்களா சொல்கிறது? உங்களுக்கு அதுக்குள்ளே வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்களே கேட்குறீங்க, சார் டிக்கெட்லாம் வந்து கொடுத்துட்ருக்குறாங்கன்னு சொல்லி.
புக் ஆயிடுச்சு
என்ன தைரியம் நீங்கள் சொல்லுங்கள்? எந்த தைரியத்தில் நீங்கள் டிக்கெட் கொடுக்குறீங்க?
சார். நாங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே டேட் அனௌன்ஸ் பண்ணியாச்சு சார்.
அது கிடையாது, நான் கேட்குறது அது கிடையாது. கோர்ட்டில் இருக்குது, கோர்ட்டில் இன்னும் முடிவாகலை, படம் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதான்னு தெரியாது. ஆனால் எப்படி டிக்கெட் கொடுத்துட்ருக்குறாங்க? இப்போ இதை வந்து தெரியல உங்களுக்கு.
ரிலீஸ் ஆயிரும்னு சொல்றீங்களா?
ரிலீஸ் அதை தான் நான் சொல்கிறேன், பயப்படாதீங்க, ரிலீஸ் ஆகிடும். சும்மா இது ஒரு விளையாட்டு காட்டிகிட்டு இருக்கிறாங்க. கடைசியாக என்ன செய்ய போகிறாங்க? கோர்ட்டில் போய் யார் கேஸ் போட்டிருக்கு நல்லா புரிஞ்சுங்க. கேஸ் போட்டது யார்? சென்சார் போல.
தயாரிப்பு நிறுவனம்
நாளைக்கே அவங்க கேஸை விட்ரா பண்ணிப்பாங்க.
அவங்க தான் சார் பணம் போட்டிருக்காங்க.
திருப்பி திருப்பி அதான் நான் மறுபடியும் சொல்கிறேன்மா. அப்போ வந்து பணம் போட்டவங்க கோர்ட்டை முடிவாகிறதுக்கு முன்னாடி எப்படி டிக்கெட் விற்கிறாங்க? அதுக்கு பதில் சொல்ல மாட்டீங்களே. கோர்ட்டில் கேஸ் இருக்குது, இன்னும் ஃபைனல் ஆகலை, ஆனால் எப்படி வந்து டிக்கெட் விற்றுருக்குறாங்க? அப்போ என்ன பொருள்? டிக்கெட் இன்றைக்கே நினச்சாங்கன்னா இந்த ஒரு மணி நேரத்தில் இந்த கேஸை விட்ரா பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு, படம் ரிலீஸ் ஆகும். இப்போ புரியுதுங்களா? உங்களை ஹார்ட் பீட் அடிக்க வைக்கிறாங்க. என்னென்னா வந்து படம் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதா ரிலீஸ் ஆகுமா? அவங்க கேஸ் போட்டிருந்தாங்கன்னா சொல்ல முடியாது, டிக்கெட் கொடுக்க மாட்டான். நல்லா புரிஞ்சுங்க. யார் போட்டிருந்தாங்கன்னா வேற அவங்கன்னா, நான் சொல்றது censor board இல்லை, வேற யாரோ ஒருத்தர் வந்து மூன்றாவது மனிதர் யாராவது ஃபினான்சியரு இந்த மாதிரி ஏதாவது கொடுத்தாங்கன்னா அவங்க செட்டில் ஆகணும்னா அப்போ வந்து நீங்கள் டிக்கெட், அது மாதிரி பல படங்கள் நடந்திருக்க.
சென்சார்
இது இவங்க போட்ட கேஸு. இந்த படத்தை வந்து censor board வந்து எங்களுக்கு இந்த மாதிரி அனுமதி கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி இவங்க போட்டிருக்கிறாங்க. நாளைக்கே கூட இவங்க வந்து கேட்டால் அவங்க சொன்ன காட்சியெல்லாம் கட் பண்ணால் முடிஞ்சிச்சு. அவங்க என்னெல்லாம் லிஸ்ட் போர்டு கொடுப்பாங்க, வந்து எதெல்லாம் நீங்கள் நீக்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் நீக்கிறாங்கன்னா படத்தை விட்டுடலாம். அதனால தான் இவங்க தைரியமாக டிக்கெட்டை வந்து கொடுங்க பார்த்துக்கலாம். இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? கேஸ் போட்டது யார்?
தயாரிப்பு நிறுவனம்
தயார் பண்ணிடுவோம். நாளைக்கே அவங்க கேஸை விட்டா பண்ணால் படம் ரிலீஸ் ஆகும். இப்போ வந்து கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது. இப்போ நீங்கள் பேசிகிட்டே இருப்பீங்க, Jananayagan ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதா? இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்களா, சார் டிக்கெட்லாம் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அதுதான் நான் சொல்கிறேன், படம் வராது ஆனால் வரும். Jananayagan படம் வரும் வராதுன்னாங்கல்ல, படம் வராது ஆனால் வரும்.
கண்டிப்பா வரும். இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.